ஒரு ஆவிக்குரிய சபைக்கு சென்றதினால் அல்ல. இங்கே கிருபாசனம் சபையோ, IPC சபையோ, TPM சபையோ, அசம்பிளிஸ் ஆஃப் காட் சபையோ அதல்ல பிரச்சனை. இங்கே கிறிஸ்துவின் சபை மட்டுமே உண்டு. ஒரு மனிதன் உலகத்தை நேசிக்கிறவனாக இருந்தால் அவனால் கிறிஸ்துவின் ஆழங்களை அறிய முடியாது. மேலோட்டமாய் ஒரு கிறிஸ்தவனாக வாழலாம், மேலோட்டமாக ஒரு கிறிஸ்தவனாக வாழலாம், ஆனால் அவனால் கிறிஸ்துவுக்குள் வாழ முடியாது. நான் சொல்லுகிறதை புரிந்து கொள்ளணும். ஆண்டவரை இன்னும் நான் அறிய வேண்டுமானால் உலகம் என்னை விட்டு வெளியே வந்து கொண்டே இருக்க வேண்டும். நான் உலகத்திலிருந்து என்னை தனிமைப்படுத்தி காண்பிக்க வேண்டியது அவசியம். ஒன்று சொல்லுகிறேன், தேவனால் சிருஷ்டிக்கப்பட்ட ஆதாம் ஏவாள் தேவனுடைய சாயலில் படைக்கப்பட்டவர்கள் தான். அவருடைய ஜீவ சுவாசம் அவர்களில் ஊதப்பட்டது. அதே நேரத்தில் பாவம் செய்த பின்பு தேவனுக்கு பிரியமில்லாத ஒன்று அவர்களுக்குள் வந்த பின்பு அவர்களால் நித்திய ஜீவனுக்கு ஏதுவான ஒரு எல்கைக்குள் பிரவேசிக்க முடியவில்லை. அவ்வளவுதான். ஆண்டவர் தான் என்னை படைத்தார், சரிதான். நான் அவருடைய சாயலில் உருவாக்கப்பட்டவன், சரிதான். ஐயோ நான் கிறிஸ்தவன், அதுவும் சரிதான். என்னுடைய தகப்பனார் தான் ஆலயத்திற்கு இடம் கொடுத்தார், அது ரொம்ப சரிதான். ஆனால் சிலர் கடக்க கூடாத சில எல்லைகளை தெய்வம் தெய்வீக நிலையில் வைத்திருக்கிறார். வேதம் சொல்லுகிறது, பரிசுத்தம் இல்லாமல் ஒருவனும் தேவனை தரிசிக்க இயலாது. தெய்வத்தை ஒரு மனுஷன் தரிசிக்க வேண்டுமானால் தன்னை பரிசுத்தமாக்கிக் கொள்ள அவன் முயற்சி எடுக்கணும். இந்த இடத்தில் நான் பாஸ்டராக்கும்னு சொல்ல முடியாது. இந்த இடத்துல நான் மூப்பனாராக்கும்னு சொல்ல முடியாது. இந்த இடத்துல நான் செக்ரட்டரி ஆக்கும்னு சொல்ல முடியாது. இந்த இடத்துல ஆலயத்தில் அடிக்கிற கொட்டு எங்க சித்தப்பாவோடதுன்னு சொல்ல முடியாது. நம்ம கொட்டு கிழிஞ்சு போகும். அப்ப ஆண்டவர் இந்த இடத்தில் சொல்லுகிறார், இப்ப ஒரு மனிதன் தெய்வத்தை அறிய வேண்டுமானால், தேவ கிருபையை அறிய வேண்டுமானால், இயேசுவை அறிய வேண்டுமானால் அவன் இந்த உலகத்தை விட்டு தன்னை வேறுபடுத்திக் கொண்டவனாக இருக்க. அதனாலதான் தேவ ஊழியர்கள் வரும் பொழுது ஆமென் சபையில் வேறுபட்ட ஜீவிதத்தை குறித்து பேசுறாங்க, பரிசுத்தமாகுதலை குறித்து பேசுறாங்க, மனம் திரும்புதலை குறித்து பேசுறாங்க. சிலர் சொல்றாங்க, அவர் இப்படிதான், அந்த பாஸ்டரை பாரு, இது ஒண்ணும் பேச மாட்டான், அவன் கோமாளி. அந்த பாஸ்டர் என்ன கண்டிப்பா பேசுறார், அதை கலத்தீரு, இதை செய்திரு, இதை செய்யாத, இது வேண்டாம், இது உனக்கு வேண்டாம், இதை செய்யாத, எப்ப பாரு பரிசுத்தப்படு பரிசுத்தப்படு பரிசுத்தப்படுன்ற. அந்த பாஸ்டரை பார்த்து ஒரு நாள் கூட இதை பத்தி பேசவே இல்லை. அவன் தான் இன்னைக்கு பெரிய அந்த கிறிஸ்து.
ஜனங்களை கூட்டிக் கொள்ளுவதற்காக சத்தியத்தை மறைக்கிற ஒரு கூட்டம் இருக்கு. ஜனங்களை ஆதாயப்படுத்திக் கொள்வதற்காக, எண்ணிக்கையை பெருக்கிக் கொள்ளுவதற்காக உண்மையான உபதேசங்களை, ஒழுங்குகளை, ஆமென், பரிசுத்தத்திற்கு ஏதுவான மனம் திரும்புதலை மறைத்து வைக்கிற ஒரு கூட்டம் இருக்கு. அவன் தான் தேசத்தில் போராடுகிற ஒரு பெரிய கொள்ளை நோய். அது அந்தி கிறிஸ்துவனுடைய ஆவி. அல்லேலூயா. நீங்க நினைக்கிறீங்க அவங்க ரொம்ப படிச்சவங்க, அவங்க ரொம்ப சாஃப்டா டீல் பண்றாங்க, அவங்க இந்த மாதிரி எல்லாம் பேசுறதே இல்லை, பல வருஷமா இருக்கு, இவங்கெல்லாம் எங்களை இப்படி பேசுறதே இல்லை. அவனுக்கு நீ சபையில வரணும், ஆனா இவருக்கு நீ பரலோகத்துக்கு வரணும். அல்லேலூயா. நீ அவன் சபைக்கு போன அவனுக்கு ஓகே, நீங்க அந்த சபைக்கு போன அவனுக்கு ஓகே. ஆனா எந்த ஒரு தேவ மனுஷன் உலகத்தை விட்டு வெளியே, பாவத்தை விட்டு வெளியே, அக்கிரமத்தை விட்டு வெளியே, ஆடம்பரத்தை விட்டு வெளியே, அசுத்தத்தை விட்டு வெளியே, காமவிகாரத்தை விட்டு வெளியே, உலகத்திற்கடுத்த ஜென்ம சுபாவத்தை விட்டு வெளியே வர நம்மை உபதேசிக்கிறானோ அவன் நாம் கிறிஸ்துவை அறிய வேண்டும் என்பதற்காக நம்மை நடத்துகிறான். அல்லேலூயா.